தர்மம் தலைக்கும் அதர்மம் அழியும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்டார் என்கிட்ட. எனக்கும் அது ஒரு கேள்வியாக வந்துச்சு. நான் மிருகங்களை பார்த்தேன், மூன்று மிருகங்களை பார்த்தேன். சிங்கம், புலி, மாடு. முக்காவாசி இந்த சிங்கமும் புலியும் மாடை சாப்பிட்ரும், அதுக்கு அந்த சக்தி இருக்குது, அதோட உணவும் அதுதான். பட் பார்த்தீங்கன்னா சிங்கம் மூணு குட்டி போடும், புலிகள் ஐந்து குட்டிகள் போடும். ஆனால் மாடு ஒரே ஒரு கன்று தான் ஈனும். இப்படி இருக்கும்போது மாட்டின் இனப்பெருக்கம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். புலி தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு செத்துரும், சிங்கமும் தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு கொன்றும். ஸோ அதுபோல் என்னதான் அழிக்கும் தன்மை கொண்டவர்கள் அதிகமாக பிறந்தாலும், தர்மம் கொண்டவர்கள் தனித்து பிறந்தாலும் தர்மமே கடைசியில் வெல்லும்.